மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி, சர்வதேச பேசுபொருளாக பாஜக மாறி இருக்கிறது, மோடி மாறி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய தேர்தல் முறை இவிஎம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், இந்த வாக்குப்பெட்டி, இது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் எலான் மஸ்கிட்டே போய் பாஜகவினர் உங்களுக்கு தொழில்நுட்பம் தெரியுமா, வேணா நாங்கள் சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்ல, எலான் மஸ்க்கு என்ன ஆனாலும் சரி தேர்தலுக்கு வாக்கு மிஷினை யூஸ் பண்ணக்கூடாது, அதை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு போட்டு உடைத்திருக்கிறார். சர்வதேச அளவில் பாஜகவை ஃபேமஸ் ஆக்கியது யார் பார்த்தா பாஜகவினுடைய முன்னாள் ஐடி துறையினுடைய இணையமைச்சராக இருந்த ராஜீவ் சந்திரசேகர். என்ன நடந்தது, எதற்காக எலான் மஸ்க் இன்றைக்கு இந்த வாக்குப்பதிவு, அந்த மெஷின்ஸ் இருக்கு இல்லையா இவிஎம், இது குறித்து ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார். எந்த வகையிலும் நம்ப முடியாது என்ன சர்வதேச அரங்கில் திரும்ப திரும்ப ஒலிப்பதற்கான காரணம் என்ன? இப்போதுதான் நாம் அந்த வாக்குப்பதிவு எந்திரங்களின் வழியாக தேர்தலை முடித்திருக்கிறோம். இதனுடைய பின்னணி என்ன, இது குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரம் இவிஎம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறத ரொம்ப காலமாக அது கொண்டு வரப்பட்ட காலத்திலிருந்தே பலரும் அதில் பல விதமான கேள்விகள் எழுப்புறாங்க. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக தோற்கிறது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் காலகட்டத்தில் தோற்ற பிறகு அப்ப அத்வானி அவர்களை பிரதமராக அவர்கள் முன்னிறுத்தினார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துலலாம் பாஜக திரும்ப திரும்ப சொல்லுச்சு, இவிஎம் வச்சு தான் காங்கிரஸ் அன்றைக்கு வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லுச்சு. பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருவர் எப்படியெல்லாம் இவிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து உள்ளுக்குள்ள வேலை பார்த்து ஹேக் பண்ணி ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதினார். அந்த காலத்தில் அத்வானி அவர்கள் அதை ரொம்ப தீவிரமாக பிரச்சாரமாகவே மேற்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு கால சுழற்சி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பெருவாரியான வாக்குகளோட மோடி ஜெயிச்சு வராரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயிச்சாரு. இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். இந்த சூழல்ல பாஜகவினர் மிக நிச்சயமாக அவர்களுடைய ஸ்டாண்ட்ல இருந்து மாறி இருக்கிறாங்க. கடந்த காலத்துல இருந்ததுல இருந்து காங்கிரஸ் ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு இன்னமும் வரல. நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம், முழுமையாக ஆதரிக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் வெவ்வேறு விதமான குரல்கள் அதற்குள்ள கேட்கறத பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது முதல்ல என்ன பிரச்சனை, எங்கே எலான் மஸ்க் உள்ள வராரு, இவிஎம் தொடர்பானது அப்படிங்கிறதுல பார்த்துடலாம். ஒரு செய்தியை அமெரிக்காவினுடைய இண்டிபெண்ட் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக நிற்கக்கூடிய ராபர்ட் எஃப் கெனடி ஜூனியர் வந்து பதிவிடுறாரு. அமெரிக்காவில் நமக்கு தெரியும், பெரும்பாலும் நம்ம என்ன புரிதல் அப்படின்னா ரெண்டு கட்சிகள் தான். அந்த ரெண்டு கட்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிகன் பார்ட்டின்னு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்ல மாற்றி மாற்றி நிற்பாங்க. இப்போ நம்மளை கேட்டால் போன எலெக்ஷனில் ட்ரம்ப்பும் பைடனும் நின்னாங்க அப்படின்னு நம்ம நம்ம சொல்லுவோம். கட்சிகள் அப்படி இருந்தாலும் கூட பலரும் கூட இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸாக, நம்ம ஊரில் சுயேட்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு நிற்கக்கூடிய வ- நடைமுறை உண்டு, யார் வேணாலும் நிற்கலாம். அப்படி இப்போ இண்டிபெண்ட் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக இப்போ வரக்கூடிய எலெக்ஷனுக்கு அவர் நிற்க போறாருன்னு நினைக்கிறார். ராபர்ட் எஃப் கெனடி ஒரு நியூஸை பகிர்றாரு. இங்கிறது தான் பிரச்சனை தொடங்குது. அவர் போடுறாரு, Puerto Rico's primary election just experienced hundreds of voting irregularity related to electronic voting machine according to the Associated Press. Luckily, there was a paper trail, so the problem was identified and vote tallies corrected. What happens in jurisdiction where there is no paper trail? அப்படின்னுட்டு ஒரு கேள்வி எழுப்புறார். U S citizen need to know that every one of their votes were counted and that their election cannot be hacked. We need to return to paper ballots to avoid electronic interference with the elections. My administration will require paper ballot and will guarantee honest and fair election அவர் குறிப்பிட்டார். அதாவது பியூர்டோ ரைகோ அப்படின்னு ஒரு தீவு இருக்குது, கரிபியன்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குட்டி தீவு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமன்வெல்த் நாடுகளில் ஒரு இதாக இருக்கிறது, யூஎஸ்னுடைய இணைக்கப்படாத ஒரு டெரிட்டரி அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. இங்கே வந்து லோக்கல் எலெக்ஷன் நடந்திருக்கு. அங்கே நம்ம இங்கே நம்ம உள்ளாட்சி தேர்தல் மாதிரி தேர்தல் நடத்தியிருக்காங்க. இவிஎம்எல்ல பல விதமான கோளாறு பண்ணி இவிஎம் ஒரு ரிசல்ட்டை சொல்லியிருக்கு. அவங்க ஒரே நேரத்தில் இவிஎம்லேயும் ஓட்டு போட சொல்லிட்டு இந்த பக்கம் வாக்கு சீட்லேயும் ஓட்டை பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. எனவே இப்போ என்ன பண்ணுறாங்க, இவிஎம்ல ஜெயிச்சோம் தோத்தோம் இவருக்கு இந்த நம்பர்னு வருதுன்னொடனே இதில் சந்தேகம் வருதுன்னு இதில் என்ன சொல்லியிருக்காங்க, வாக்கு சீட்டில் இருப்பது வேறாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. வாக்கு சீட்டில் வந்த முடிவுகளை எடுத்துக்கிட்டு இவிஎம் ஓரம் போட்டுட்டு இது தொடர்பான விஷயங்களை விசாரிப்பதற்கு குழு கொடுத்ததில் தொடங்கி இந்த இந்த மிஷின்ஸை விற்றுருப்பாங்கல்ல, அதனுடைய கான்ட்ராக்டை யார் கொடுத்தா, நிறுவனத்தினுடைய பின்னணி எல்லாத்தையும் விசாரிக்க சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல அவர் கேள்வி எழுப்புறாரு ராபர்ட் எஃப் கெனடி, நீங்க எனக்கு கவனிங்க, ஒரே நேரத்தில் இவிஎம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பேப்பர்ல சீட்லையும் ஓட்டு போட்டதுனால இந்த கோளாறை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பேப்பரே இல்லைன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும், என்ன நடந்திருக்கும்னு யோசிங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அதாவது மக்களுடைய வாக்கு அவங்க போட்டவங்களுக்கு தான் போச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவர் எழுப்புறாரு. நான் ஆட்சிக்கு வந்தால், நம்ம ஆட்கள் எல்லாரும் அரசியல்வாதிகளுடைய அந்த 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 கிளீஷேவான டைலாக் இல்லையா, நான் அப்படி வரேன் அப்படின்னா இந்த மாதிரி நடக்காம ப்ராப்பராக பார்த்துவேன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டுட்டு நியூஸ் லிங்கை பகிர்றாரு. அந்த கீழே இருக்கக்கூடிய நியூஸ் லிங்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுதான் அசோசியேட்டட் ப்ரெஸ்னுடைய அந்த இது ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்குறோம். Voting machine contract under scrutiny following discrepancies in Puerto Rico's primaries அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார்கள். அசோசியேட்டட் ப்ரெஸ்ல இருந்து அது ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை குறிப்பிட்டு இவர் போடுறாரு இல்லையா, இவர் போட்ட உடனே ராபர்ட் எஃப் கெனடியோட இந்த பதிவு, ஜூனியருடைய அந்த பதிவை பார்த்துட்டு யார் ரெஸ்பாண்ட் பண்ணுறா, ரிப்ளை பண்ணுறா அப்படின்னா நம்முடைய எலான் மஸ்க் அவர்கள் இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ எலான் மஸ்கினுடைய ட்வீட் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அவருடைய ட்வீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, we should eliminate electronic voting machine, the risk of being hacked by humans or A I while small is still too high அப்படின்னு இதற்கு அவர் தன்னுடைய பதிவை இடுகிறார் எலான் மஸ்க். எலான் மஸ்க் சொல்லக்கூடியது ஒன்று தான், நம்ம என்ன ஆனாலும் சரி எப்பாடுபட்டாவது இந்த மிஷினை வச்சு இவிஎம்னு சொல்கிறோம் இல்லையா, இதை அலோ பண்ணவே கூடாது என்று அவருடைய முதல் ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது. ஏன்னா இதை ஹேக் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஹேக் பண்ணுறதுங்கிறது அதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய அபாயகரமானது. ஒன்று மனிதர்களே பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்மளால் பண்ண முடியும். அதே போல் இந்த மாதிரி பல விதமான ஹைப்ரிட் டெக்னாலஜிஸில் பண்ண முடியும். எனவே நீங்கள் இவிஎம்ஐயை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு எலான் மஸ்க் திட்டவட்டமாக ஒரு பதிவை இடுகிறார். இந்த பதிவு அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக பிரச்சனையாக ஃபயராக மாறுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ராபர்ட் எஃப் கென்னடிக்கு அந்த ட்வீட்டை வந்து ரீட்வீட் பண்ணி தான் எலான் மஸ்க் போடுறார். நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் பார்த்தோம். இப்போ இந்த நேரம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு விஷயமாக மாறுகிறது. இப்போ இது ஒரு சர்வதேச விஷயம், பலரும் கருத்து சொல்கிறாங்கிறதோட இருக்கு. எலான் மஸ்க் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறது தெரியும். டெஸ்லா நிறுவனம் வைத்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய நிலவுக்கோ அல்லது மற்ற கிரகங்களுக்கோ மனிதர்களை அனுப்புறதுக்கு அவரே த தனிப்பட்ட முறையில் கொண்டு போகிறதுக்கான ப்ராஜெக்ட்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அறிவிச்சிருக்காப்புல. இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. பல நிறுவனங்களை ஓன் பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸ் நிறுவனம், ட்விட்டர் நிறுவனத்தை கூட அவர் தான் விலைக்கு வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காருங்கிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. அதில் பல மாற்றங்களை கொண்டு வந்து எல்லாத்தையும் தலைகீழாக்கி சில வேலைகளை பண்ணுறாரு. ஸோ எலான் மஸ்க்கு இப்படி சொன்னதும் போய் நம்ம ஊரில் இருந்து ஒரு ஆள் போய் அவர்கிட்ட அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு அவருக்கு பாடம் எடுக்கிறாரு. அதாவது இவிஎம் குறித்து யார் எடுக்கிறான்னு பார்த்தா நம்ம பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் கடந்த இப்போ கேரளாவில் நின்னார். இதுக்கு சசி தரூருக்கு எதிராக நின்று தேர்தலில் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார், தோல்வி அடைந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு முன்பாக ராஜீவ் சந்திரசேகர் இந்திய அரசினுடைய ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பது இருபத்தி நாலு இப்போ நடந்தது இல்லையா, மோடியினுடைய போன அரசு, அதில் மத்திய ஐடி துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பத்துறையில் அவர் வந்து ஒரு இண்டிபெண்ட் இதுவாக மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக, இணையமைச்சராக இருந்தவர், ஐடி மினிஸ்டராக இருந்தவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் என்னன்னு போட்டிருக்காருங்கிறத பார்ப்போம். எலான் மஸ்கினுடைய அந்த ட்வீட் இவர் ரீட்வீட் பண்ணி கோட் பண்ணி, there is a huge sweeping generalization statement that implies to no one can build secure digital hardware wrong. இப்போ இவர் என்ன சொல்றாரு எலான் மஸ்க்கு, பொதுவாக ரொம்ப பொதுவாக யார் வேணாலும் ஹேக் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் ஹேக் பண்ணலாம் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஒரு வார்த்தை சொல்றாரு. அதாவது செக்யூரான டிஜிட்டல் நெட்வொர்க்கிங்கை பண்ணவே முடியாத ஹார்ட்வேரை என்று எலான் மஸ்க் சொல்லுகிறார். இது தவறானது. ஏன்னா அடிப்படையில் இவரே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அது சம்பந்தமான நிறுவனத்தில் ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கார். அவரே வந்து சில கம்பெனிஸ் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அதனால அவர் என்ன சொல்றாரு, அப்படி சொல்ல முடியாது, பாதுகாப்பான ஹார்ட்வேரை உருவாக்க முடியும், எலான் மஸ்க் சொல்வது தவறு, இப்படி பிளைனாக பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டுட்டு, Elon Musk's view may apply to U S and other places where they use regular compute platform to build internet connected voting machines. Elon Musk சொல்றது யூஎஸ்ல வேணா பொருந்தலாம், அல்லது மற்ற நாடுகள் வேற ஏதாவது நாடுகளுக்கு பொருந்தலாம். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இவிஎம் மெஷின் இருக்கு இல்லையா, இந்த மெஷினை உள்ளே வந்து இப்போ வேட்பாளர் பேர், இப்போ போன எலெக்ஷனில் ட்ரம்ப் போட்டிடுறார், இந்த எலெக்ஷனில் அதே கட்சி சார்பில் வேற ஒருத்தர் வரலாம், அல்லது பைடன் போட்டிட்டார், அந்த மாதிரி வேறு யாரையாவது போட்டிடலாம்னு வைங்க. இப்போ இந்த பேரை மாற்றுறதுலேருந்து கேண்டிடேட்டு எண்ணிக்கை, இண்டிபெண்ட் பேர், இதெல்லாம் இது பண்ணுறதுக்காக இன்டர்நெட் மூலயமா நெட்வொர்க்கிங்கில் கனெக்ட் பண்ணி இன்டர்நெட்டோட அதை கனெக்ட் பண்ணி இதெல்லாம் மாற்றுவாங்க இன்புட்ஸை. அங்கே இது ஹேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் Indian E V Ms are custom designed. இந்தியாவினோட இவிஎம் என்பது திட்ட ரொம்ப ப்ராப்பராக நாங்கள் சில இதோட வடிவமைச்சிருக்கோம். Secure and isolated from any network or media. டேரெக்டாக அதை நாங்கள் நெட்டோட கனெக்ட் பண்ண மாட்டோம் ஒன்று. ரெண்டாவது, எதுவும் மீடியாஸை உள்ள இன்புட் நாங்கள் வைக்கிறதும் கிடையாது. No connectivity, no Bluetooth, WiFi, internet. அதை நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதனுடைய கனெக்ட் பண்ண மாட்டோம். ப்ளூடூத் டிவைஸ் கிடையாது, ஹேக் பண்ண முடியாது, ஒய்ஃபை இல்லை, இன்டர்நெட் இல்லை, எதுவும் இல்லைன்னும் போது there is no way in. அது உள்ளே போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. Factory programmed controller that can be reprogrammed. அதாவது ஃபேக்ட்ரியில் உருவாக்கப்பட்ட கண்ட்ரோலர்ஸ் வச்சுருப்போம், அந்த கண்ட்ரோலர் சிப்பை திரும்ப ரீப்ரோக்ராம் பண்ணி இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதனால் electronic voting machine can be attached and built right as India has done. எனவே இவிஎம்ஐ யாரால வேணாலும் தெளிவாக உருவாக்க முடியும். இந்தியா எப்படி பண்ணியிருக்கோ அந்த மாதிரி யாரால வேணாலும் பண்ண முடியும். நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கல. We would be happy to run a tutorial Elon. அதாவது எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு இல்லையா, நீங்கள் வந்து நாங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு ஆள் அனுப்ப போகிறோம், நிலவுக்கு ஆள் அனுப்ப போகிறோம்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டணும் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு டுட்டோரியல் பாடம் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுட்டு அவர் சொல்கிறாப்புல. உங்களுக்கு நாங்கள் வேணால் கிளாஸ் எடுக்கிறோம், எங்ககிட்ட கற்றுக்குங்க அப்படின்னு ராஜீவ் சந்திரசேகர் பதிவிட்டிருக்கிறார். அதற்கு கீழே எலான் மஸ்கோட பதில் anything can be hacked அப்படிங்கிற ஒன் லைன் தான். இவர் இவ்வளவு இதாக போட்டு பல விஷயங்களை பேசி அங்கே அப்படி இங்கே இப்படின்னு போட்டார் இல்லையா. எலான் மஸ்க் ஒரே வார்த்தையில் நீங்கள் எப்படி உருவாக்கினாலும் சரி அதை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சிங்கிள் லைனில், இந்த ஒரு வாசகமானாலும் திருவாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிங்கிள் லைனில் போட்டு உடைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக சர்வதேச அளவில் போய் எலான் மஸ்க் வரைக்கும் பாஜகவினர் உரண்டை எழுத்து எலான் மஸ்க் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம கவனிக்கணும், மோடி வந்து எலான் மஸ்கை சந்திப்பதாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மோடி குறித்து அவர் கடந்த காலத்தில் பேசியிருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ரெஸ்பான்ஸ் டு எலான் மஸ்க் வந்து இவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார், யாராவது இவர் ஜெயிச்சதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். எலான் மஸ்க் இங்கே வருவதாக இருந்து இங்கே வராமல் அந்த அந்த பிஸ்னஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டு சைனாக்கு போயிட்டார் அப்படிங்கிறதும் ரீசன்ட் சமயத்தில் வைரலான ஒரு விஷயமாக போச்சு. மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு தான் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விசிட்டை கேன்சல் பண்ணிட்டு பக்கத்தில் போயிட்டாரு அப்படின்னு சைனாவுக்கு போயிட்டார். ஏன்னா சைனா கவர்மெண்ட் இருக்கும்னு தெரியும், மோடி திரும்ப வருவார்னு நம்பிக்கை இல்லாதனால எலான் மஸ்க் போகலை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. இது ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருந்தது. ஏன்னா அவர் போய் பீஜிங்கில் போயிட்டு மோடியை மதிக்கலைங்கிறது அப்போ இந்தியாவை அவர் வந்து பெருசாக நினைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தித்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த வீடியோஸை யார் பெருசாக பரப்புனதுன்னா பிஜேபியினுடைய IT wing தான் பரவுச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாருங்க பாருங்க மோடியும் எலான் மஸ்கும் சந்தித்திருக்கிறார்கள், பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். நம்ம அந்த ஃபோட்டோஸை பகிர்றோம் பாருங்களேன். மோடியே அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்கிறாப்புல. அவர் யூஎஸ் போனப்போ அங்கே மீட் பண்ணிட்டு it's a honour to meet again அப்படின்னு போட்டதை எடுத்துக்கிட்டு great meeting you today Elon Musk, we have multi faceted conversation. நாங்கள் பல விஷயங்களை பேசணும், தொழில்நுட்பம், டெக்னாலஜி இது சார்ந்தெல்லாம் மோடி பேசியிருக்காப்புல. On issues ranging from energy to spirituality, அதாவது ஆற்றல், எரிசக்தி ஆற்றலோ இல்லை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலோ இதெல்லாம் ஒரு பக்கம், அதை தாண்டி வேற என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த அவர் பரமாத்மாவினுடைய அந்த அந்த பரம்பொருளால் அனுப்பப்பட்டவர் மோடி அப்போ உணரலை, லைட்டாக அந்த அந்த பிகினர் ஸ்டேஜில் இருந்தாப்புல. அந்த சமயத்தில் அப்படின்னா என்ன அது குறித்தெல்லாமும் கூட பேசியிருக்கிறார்கள். ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னும் போது ரிலீஜியன் சார்ந்து. இது எப்போ அப்படின்னா இருபத்தொன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எலான் மஸ்கோடு இருந்த அந்த புகைப்படத்தை மோடி பகிர்ந்திருக்கிறார். அதை நம்ம ட்விட்டரில் அவர் போட்டிருந்ததை பார்க்குறோம். இந்த படத்தை தான் பகிர்ந்தார் இல்லையா. உடனே யார் ஃபயர் விட்டது அப்படின்னா இதே பிஜேபிக்காரர்கள் தான் அன்றைக்கி ஃபயர் விட்டாங்க. அந்த புகைப்படத்தை போட்டுட்டு பாருங்க பாருங்க, இந்தியா உலகினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர், ஸ்பேஸ்ல இருந்து அத்தனை விஷயத்திலையும் அவர் இயங்குகிறார் அப்படின்னு மஸ்குக்கு போட்டாங்க. இப்போ மஸ்குக்கு பாடம் எடுக்கிறோம், டுட்டோரியல் எடுக்கிறோங்கிற லெவலுக்கு இவர்கள் வந்து விட்டார்கள். ஏனென்றால் இவிஎம்னுடைய கிரெடிபிலிட்டி அவர்கள் கேள்விக்கு உட்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இவிஎம்னுடைய கிரெடிபிலிட்டி இதில் மட்டும்தான் இதாச்சா அப்படிங்கிற கேள்வி வந்தாலும் கூட இன்னைக்கு ஸ்டாண்டிங்கில் என்ன இருக்கிறது, உச்சநீதிமன்றம் அதுக்கான மாற்று கருத்துக்களையோ மற்ற விஷயங்களையோ போடலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. இதில் பல விஷயங்கள் இவிஎம் தொடர்பான முறைகேடுகள் இருக்கிறதா இல்லையா, எப்படி வாக்கு எண்ணிக்கை வேறு விதமாக போயிருக்கும் அப்படின்னுட்டு பல கேள்விகள் அடுத்தடுத்து அணிவகுத்து நிற்கிறது. இன்னமும் கூட தேர்தல் ஆணையம் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணமாக இருக்கிறது. இப்போ இவிஎம்ஐ இவ்வளவு ஸ்ட்ராங்காக இவர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா உலகம் முழுக்க ஏன் இல்லை அப்படின்னு பலரும் கேட்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவில் பாப்புலேஷன் அப்படிங்கிறது பெரிதாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வாக்குச்சீட்டு என்பது கடினம்தான் என்ற ஒரு ஸ்பேஸும் வருது. அதே போல் இந்த சீட்டாக இருந்தால் நீங்கள் யார் வேணாலும் அவர் தான் போட்டாரான்னு தெரியாது, கல்லா ஓட்டு போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. மெஷின்லேயுமே கூட பலருடைய வாக்குகளை வேறு யாரோ செலுத்தினதாகங்கிறதெல்லாம் வருது. அது மேனுவல் வெரிஃபிகேஷனுக்குள்ளே தான் வரும். அவர் தான் சம்மந்தப்பட்ட நபராங்கிறத செக் பண்ணுறதுங்கிறது தனி டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இப்படி வச்சுக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு இவிஎம் நம்ம மறு சீரமைப்புக்கு, மறுசீராய்வுக்கு, மறு பார்வைக்கு விடணும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஏன்னா மிகப்பெரிய லெவலுக்கு இன்றைக்கி ஒரு பிரச்சனை வெடித்து கிளம்பி இருக்கிறது, அது கவனிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. ராகுல் காந்தி அது குறித்து பேசும்பொழுது இவிஎம் ஒரு கருப்பு பெட்டியாக இருக்கிறது, பிளாக் பாக்ஸாக, உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறது அப்படின்ட்டு தன்னுடைய கன்சர்னையும் கூட வெளிப்படுத்தி இருக்கிறார். மகாராஷ்டிராவில் இவிஎம்மை ஓப்பன் பண்ணக்கூடிய ஓடிபி வரக்கூடிய மொபைல், அந்த மாதிரியான சிஸ்டமிக் டிசைன் பண்ண மொபைலை வச்சு பாஜக கூட்டணி வேட்பாளர் ஜெயித்திருக்கிறார் என்கிற பிரச்சனை வெடித்திருக்கிறது. நம்ம அதனுடைய பேப்பர் கட்டிங்கை மட்டும் பார்ப்போம். அது குறித்து விரிவாக இன்னொரு வீடியோவும் பேசுவோம். Waikar skin had a phone that unlocks E V M அப்படின்னுட்டு மிட் டே அப்படின்னக்கூடிய மகாராஷ்டிரா பேஸ்டு, மகாராஷ்டிராவில் வெளியே வரக்கூடிய ஒரு இதழ் அது குறித்து ரிப்போர்ட் டீட்டெயில்டாக எழுதியிருக்கிறது. வெற்றி பெற்ற வேட்பாளர் வைக்கருங்கிறவர் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார்னா நாற்பத்தெட்டு வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிச்சார். ரீகவுண்டிங் பண்ண சொல்லி தான் ஜெயிச்சார் அப்படின்னு செய்திகள் இருக்கு. அவருடைய கூட அன்னைக்கு ஓட்டு எண்ணக்கூடிய இடத்துல ஆக்சுவலாக ஃபோனை நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துகிட்டு போனவர் அவருடைய உடன் சென்றவர், அவர் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய உறவினர், அவர் முழுக்க முழுக்க இவிஎம்மை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு போலீஸ் வழக்கு பதிந்து ஃபோனை பறிமுதல் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தை சம்மந்தப்பட்டவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. இது குறித்து பேசும்போது தான் ராகுல் காந்தி இவிஎம் என்பது ஒரு கருப்பு பெட்டியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். எலான் மஸ்க்கு அவர் ரெஸ்பாண்டும் பண்ணியிருக்கார். ஸோ இது குறித்து நம்ம தனியாக மற்றும் ஒரு வீடியோ பார்க்கலாம். என்ன மாதிரியான விசாரணைகள் போகும், அது எப்படி சொல்கிறாங்க, இவிஎம் கண்ட்ரோல் வெளியில இருந்து பண்ண முடியுமாங்கிற மாதிரியான அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் கான்ட்ரவர்சிஸை நம்ம தனியாக பார்க்கலாம். இப்போதைக்கு சர்வதேச அளவில் இவிஎம்முக்கான நம்பகத்தன்மை இல்லை என்பதை மற்றும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது எலான் மஸ்கினுடைய பதிவு. அதனோடு சேர்த்து பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர் போய் வாத பிரதிவாதம் செய்திருப்பது என்பது சர்வதேச அளவில் இவிஎம் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு பாஜக போய் நின்றிருக்கிறது. டெக்னிக்கலி இது எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.